ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காலை ரொட்டீன் தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் 7:45 இருந்து விலாக் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் லீவ் விட்டதுனால இப்போ எல்லா ரொட்டீன் டைமுமே கொஞ்சம் மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஸ்கூல் டயத்தில் சீக்கிரம் வந்துருச்சு எல்லா வேலைகளும் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ லீவுங்கிறதுனால ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு நம்மளோட வேலைகள் எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது வந்து நைட்டு செஞ்ச டிஃபன் தான். எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் காலையில் தான் டிஃபன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அப்படியே ஆப்போசிட். தியாஸ் அப்பா வந்து காலையில் சீக்கிரமாக அவங்க எங்கேயாவது வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க. நான் காலையில் சீக்கிரமாக ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவேன் காலை உணவுக்காக. பசங்க ஸ்கூலில் சாப்பிட்ருவாங்க. இப்படியே மாறி மாறி இருக்கிறனால அந்த டைமிங்கில் காலையில் டிஃபன் பண்ணலாம் முடியாது, நேரமும் இருக்காது. அதனால் எப்போயுமே எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் கஞ்சி, சைடிஷ்ஷாக அந்த முந்தின நாள் குழம்பு, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்புறம் வந்து தான் மதியத்துக்கு தேவையானதெல்லாம் நான் சமைப்பேன். இப்போ ஆனால் நைட்டு டயத்தில் டிஃபன் பண்ணிடுவேன். எதுனாலும் சரி, சப்பாத்தி இல்லை ஒரு இட்லி, தோசை அந்த மாதிரி. லீவு டைங்களில் வந்து காலையில் கேட்பேன். இவங்களுமே வந்து வேணும்னா செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா நைட்டு பார்த்துக்கோமா அப்படின்னு எனக்கு கஞ்சி தான் வேணும்னு கேட்டுருவான் சின்ன பையன் எல்லாமே. அப்படியே பழகிட்டனால அப்படியே போயிடுச்சு. போடுற வெயிலுக்கு சூப்பராகவும் செட் ஆயிரும் நமக்கு. அந்த சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா வந்து நைட்டு வச்சது மீதம் இருந்தது. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா சமையலெல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா கொஞ்சம் எனக்கு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் வீட்டில் இருக்குது உட்காந்து பார்க்குற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த வெயிலுக்கு வந்து நம்ம வேலையெல்லாம் வேகமாக அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இல்லைன்னா அவ்வளோ ஒரு வெயிலாக இருக்குது, நம்மளால் எந்த வேலையுமே பார்க்க முடியாத மாதிரி. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியில் வேலைக்கு போகிற மாதிரியே நம்மளோட டைம் ஷெட்யூல் பண்ணி போட்டுட்டு கரெக்டாக இப்போ வெளியில் வேலைக்கு போகிறோன்னா 10 மணிக்கெல்லாம் ஆஃபீஸில் இருக்கிறங்கிற மாதிரி, இல்லை நம்ம வேலைக்கு போகிற இடத்துல இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்குவோம் இல்லையா? அப்போ நம்ம வேலையெல்லாம் வேகமாக முடிச்சுட்டு அந்த டைமிங்கில் அடுத்து நம்மளோட வேலைக்கு போயிடுவோம். வீட்டில் இருந்தாலுமே அதே மாதிரி நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டைம் நம்ம ஆஃபீஸ் போகிற டைம் மாதிரியே நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை இருக்கும், இல்லைன்னா எனக்கு ஏதாவது வீட்டில் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும், இல்லை அப்படின்னா எந்த வேலையும் இல்லைன்னா பாய் முடையிற வேலை இருக்கும், இல்லை வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருக்கும். இப்படி எதுனாலும் ஒர்க் இருக்கிற மாதிரி எனக்கு நானே ஷெட்யூல் போட்டுக்குவேன். அதனாலயே எப்போயுமே சீக்கிரமாக மேக்ஸிமம் வேலைகள் முடிஞ்சிடும். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடுன்னு தான் சொல்லலாம். ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், சாதம், இதுதான் இன்றைக்கி செய்கிறேன். காலையில் அம்மாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், முட்டைக்கோஸ் வச்சு ரசம் வைப்போமாம்மா அப்படின்னு. உடனே இதை கேட்ட உடனே சின்ன பையன் உடனே ரசம் ரெடி ஆயிடுச்சா, முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சா, எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சுற்றி சுற்றி வந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரியவனுக்கு வந்து சாம்பார் முட்டைக்கோஸ் அந்த மாதிரி பிடிக்கும். ஆனால் சின்னவங்களுக்கு ரசம் வச்சு அந்த முட்டைக்கோஸை வச்சு ஒன்றா பிசைஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
சமையலில் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பாட்டில் சமைப்பேன், அவ்வளோதான். அதே மாதிரி சமையல் வேலையுமே வந்து ரொம்ப நேரமாக இருந்து அதையே பார்த்துக்கிட்டு அதுங்கனே உட்காந்துக்கிட்டு அப்படியும் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா 9 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு நினப்பேன். 1 ஹவருக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவேன். அடுப்பில் சாதத்தை வச்சிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ரசத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு, அது எடுத்து வச்சுட்டு, அதே இது ரசம் வந்து ரெடியான பிறகு அதே பாத்திரத்தில் வந்து முட்டைக்கோசையுமே நம்ம வேக வச்சிட்டோம், அதையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா பாத்திரமும் அதிகமாக சேராதுல்ல. டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு கரெக்டாக 1 ஹவரில் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியே பிளான் பண்ணி செய்கிறனால நமக்கு டைமும் சேவ் ஆகும், ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்காது. அதே மாதிரி ரசம் வந்து அந்த மல்லித்தழை, அப்புறம் அந்த ரசத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதையுமே வந்து மிளகு எல்லாத்தையுமே சேர்த்து தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு புளி ஊற்றணும் அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் நான் அப்படி தான் செய்வேன். இன்றைக்கி மறந்தாப்பில் என்ன பண்ணிட்டேன்னா, புளியிலேயே அந்த அரைச்சி வச்சுருந்ததுலையே வந்து புளியை கரைச்சி ஃபஸ்ட்டே ஊற்றிட்டேன். அதனால் அப்படி சேர்த்தாப்புல ஊற்றுறேன். இல்லைன்னா தாளித்து வச்சா நல்லாயிருக்கும், அப்படித்தானே? அதே மாதிரி முட்டைக்கோஸில் வந்து பாசிப்பருப்பு போட்டு வச்சோம் அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட. முட்டை எல்லாமே ரெடி வெந்த பிறகு லாஸ்ட்டாக ஒரே ஒரு முட்டையை வந்து நல்லா அதில் ஊற்றி மொத்தமாக நல்லா ஃப்ரை பண்ணி வச்சோம் அப்படின்னாலும் செம்மையாக இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக வச்சாச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சரியான சூடு. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வீட்டில் வந்து ஃபுல் டே வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலு. ஏன்னா ஒன்று ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க் இருக்கும், இல்லை ஏதாவது எனக்கு ஃபீல்டு ஒர்க் ஏதாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே நம்ம வீடு கட்டுற ஸ்பாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி எதுனாலும் ஒரு ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த ஒன்றாவது இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து இன்றைக்கி தான், இன்றைக்கி தேதி எத்தனை, 15. இன்றைக்கி தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கே தோணுது. முட்டைக்கோஸ் வந்து நம்ம கேரட் இதெல்லாம் சீவுவோம் பார்த்தீங்களா, அதில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இது வந்து இவன் வேக வேகமாக அம்மா வெந்துருச்சா வெந்துருச்சா ரெடி ஆயிடுச்சா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதனால் சும்மா டக்கு டக்குன்னு கட் பண்ணி செஞ்சாச்சு. நம்மளோட சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த சேனல் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாமே நம்மளோட பழைய வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 200 வீடியோவுக்கு மேலே நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா ஒரு தடவை நல்லா பெரட்டி பெரட்டி வேக வச்சுட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு மூடி மூடி வச்சு தண்ணியெல்லாம் சேர்க்காம மூடி மூடி திறந்து திறந்து அடிக்கடி எடுத்து எடுத்து நல்லா கிண்டி கிண்டி விட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும், வாசனையே சூப்பராக இருக்கும். ஒரு சில பேருக்கு முட்டைக்கோஸ் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து பாசிப்பருப்பு போட்டு சாப்பிட்டா இதை விட சூப்பராக இருக்கும். முட்டை போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பின்னாடியே நிற்கிறான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு வேணும் வேணும்னு. நான் நினச்ச மாதிரியே 9 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். 5 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நம்மளோட வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சாப்பிட்றதுக்காக சின்ன வாண்டும் பெருசும் எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்கள்.
சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
முட்டைக்கோஸ் ரசமும் முட்டைக்கோசும்.
தியாஸ், உனக்கு எந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கும் முட்டைக்கோசும் சாம்பாரும்.
சாம்பார் நாம வைப்போம். இன்னைக்கு ரசம் வச்சுருக்கேன் அம்மா.
எனக்கு ரசம்.
நல்லா சுட சுட ரசம், முட்டைக்கோசு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரே தட்டில் சாப்பாடை போட்டு பசங்க 2 பேருக்கும் ஊட்டிக்கிட்டு நானும் சேர்ந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி சாப்பிடுவோம். இன்றைக்கும் அப்படி தான் சாப்பிட்டோம். பெரியவனுக்கு ஒரு வாய், சின்னவங்களுக்கு ஒரு வாய், அடுத்து எனக்கு. அவங்க எல்லாமே சொல்லுவாங்க, அடுத்து அம்மா உனக்கு, அடுத்து எனக்கு, அடுத்து தம்பிக்கு அப்படின்னு. அந்த சாப்பிட்றதே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த தென்னை மரத்துலேருந்து விழுகும் பார்த்திங்களா, குட்டி குட்டியாக உள்ள அந்த தென்னை குரும்பைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எவ்வளோ விழுந்து கிடந்து பெரக்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். பக்கத்தில் தென்னை மரங்க நிற்கிது, அங்கே போய் பெரக்கியிருப்பானுங்க போல். அதை அந்த ஈக்கியில் விளக்கமாறு வச்சுருப்போம்ல, அந்த ஈக்கியில் குத்தி அதை ராக்கெட் மாதிரி சுற்றி தூக்கி வீசினா சூப்பராக பறக்கும். அதுக்கு பேர் ராக்கெட்டுன்னு சொல்லி விளையாடுவாங்க. அப்புறம் குத்தி குத்தி நெடுக அதை மண்ணில் சொருகி வச்சு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு பாருங்கள், அது எவ்வளோ விழுந்து கிடந்திருக்குன்னு அந்த கவர் ஃபுல்லாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ சங்கட்டமாக இருந்துச்சு. வெயிலுக்கு வந்து நம்ம எவ்வளோ தான் தண்ணி பாய்ச்சினாலும் எவ்வளோ தேங்காய் வேஸ்ட்டாகி விழுந்து கிடந்திருக்கு அப்படித்தானே. நல்லா பெருசு பெருசாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அப்படி இருந்தும் இவ்வளோ விழுந்து கிடந்துச்சாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே விழுந்துச்சுன்னு கேட்டேன். அவங்க பக்கத்தில் ஒரு தோப்பில் கிடந்து பிறக்கிட்டு வந்தோம்மா அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. எவ்வளோ விழுந்து கிடக்கு பாருங்கள். இன்னொன்று, மேக்ஸிமம் நம்ம சைடு எல்லாருமே ரெகுலராக தண்ணி பாய்ச்சுவாங்க. அப்படி இருந்தும் இந்த கிளைமேட்டுக்கு இந்த வெயிலுக்கு தாங்க முடியாமல் இது உதிர்ந்து விழுந்திருக்கு அப்படின்னா, ஒரு சிலது வந்து நெருக்க குறும்பு பிடிச்சிருக்கும். அப்போ அந்த தேங்காய் பெருசாக ஆக ஆக அது விழுகும். அது வந்து அது சும்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெயிலோட வெப்பம் தாங்காமல் விழுந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கே வருத்தமாக இருந்துச்சு, இவ்வளோ தேங்காய் வேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு. நம்ம ரெகுலராக தண்ணி பாய்ச்சியுமே இந்த மாதிரி விழுந்துச்சு அப்படின்னா, முறையாக நம்ம எல்லாமே பண்ணி இப்படி விழுந்துச்சுன்னா வந்து அதிகமாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மரத்துக்கிட்ட இருக்கும். அந்த தோப்பில் பக்கத்தில் ஆப்போசிட்டில் அங்கே போய் தான் எடுத்திருக்கானுங்க. 10 மரத்தில் இவ்வளோ விழுகுது அப்படின்னா அதிகம்தான்.
தியாசு, இது உங்களுக்கு எங்கே கிடச்சிச்சு இவ்வளவு?
அதான் நாங்கள் அந்த தோப்புல கிடச்சிச்சு, நான் எடுத்துட்டு வந்தேன்.
இது இவ்வளோ பெருக்கி வச்சிருக்க, இது எதுக்கு?
அது வச்சு விளையாட.
என்ன விளையாட?
ராக்கெட் வச்சு விளையாட.
ஒரு 10 மரத்தில் மொத்தமாக இவ்வளோ விழுகுது அப்படின்னா இது வந்து அதிகம்தான். என்ன இதுக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணி கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணியுமே இது விழுகுது அப்படின்னா, தென்னை டானிக்னு ஒன்று இருக்குது. 350 ரூபா ஒரு லிட்டரு. அதை வந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு தண்ணியில், 1 லிட்டர் தென்னை டானிக்கு 4 மடங்கு தண்ணி வந்து நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட வேரில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 250 ml பெரிய மரம் அப்படிங்கும்போது அதை நல்லா வந்து ஒரு கவரில் போட்டு வேரை எடுத்து அந்த வேரில் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அந்த வேர் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து உறிஞ்சும், உறிஞ்சி எடுத்துக்கும். அந்த வேரை வந்து லைட்டாக சீவிட்டு நம்ம கட்டணும். அப்போ தான் கொஞ்சம் ஸ்பீடாக உறிஞ்சும். அதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கட்டலாம். அப்படி கட்டும்போது இந்த குறும்பு அதிகப்படியாக இப்படி குறும்பு உதிர்றது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இது ஒரு நல்ல ஒரு மெடிசன் தான். எனக்கு இது பார்க்கும்போது அவ்வளோ சங்கட்டமாக இருந்துச்சு, இவ்வளோ உதிர்ந்து போய் கிடக்கே அப்படின்னு. நம்ம பக்கம் பெரும்பாலும் தண்ணி பாய்ச்சுவாங்க, கொழிஞ்சி சாணம் வைப்பாங்க, அப்புறம் ஏதாவது உரங்கள் வைப்பாங்க, அவ்வளோதான். இருந்தாலும் அந்த மரத்துக்கு தேவையான சத்துக்கள் எந்த அளவுக்கு மண்ணில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? தேவையானதெல்லாம் அதை எடுத்துக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு சில சத்துக்கள் தேவை பற்றாக்குறையினால தான் இந்த மாதிரி உருவாகுது. அதனால் அந்த தென்னை டானிக் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து இதோட முடியுது.
ஒரு சின்ன விலாக் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில், அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.